அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓ நமச்சிவாயா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வால்மீகிபுரம் என்று சங்க காலத்திலே ராமாயண காலத்திலே அழைக்கப்பெற்ற வால்கி வால்மீகிபுரம் திருப்பத்தூர் ஆலய சிவாலய தரிசனம். சிவனின் நாமம் திருத்தளிநாதர், உடனுறை சிவகாமி அம்பாள், ஸ்ரீ யோக பைரவர் திரு ஆலய தரிசனம். ராமாயண காலத்திலே வால்மீகி முனிவர் இங்கே வந்து தவம் மேற்கொண்டு பிறகு அவர் மீது கரையான் புற்றுகள் மூடிய மூடிய அச்சமயத்திலே இந்த ஊர் புத்தூர் என்று அழைக்கப்பெற்று பிறகு வழி சொல்லாக திருப்புத்தூர் என்று அழைக்கப்படுகின்றது. அப்பர் மற்றும் சம்பந்தரால் தேவார திருப்பதிக பாடல் பெற்ற ஸ்தலம். பாண்டிய நாட்டு திருப்பதிக தேவார திருப்பதிக ஸ்தலங்களிலே இது ஆறாவது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். சிவனின் திருநாமம் திருத்தளிநாதர், அம்பாளின் திருநாமம் சிவகாமி அம்பாள். இச்சிவாலயம் ராமாயணம் இதிகாசம் தொற்று மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான சிவாலயம். மிகவும் பிரசி பிரசித்தி பெற்ற சிவாலயம். பிள்ளையார்பட்டிக்கு அருகாமையிலே பத்து கிலோமீட்டர் அருகாமையிலே அமையப்பெற்றுள்ள இச்சிவாலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவாலயம். இச்சிவாலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமையப்படுகின்றது. இங்கே தனிச்சந்நிதியிலே சிவபெருமான் திருத்தளிநாதராக காட்சி தருகின்றார். பிறகு இவ்வாலயத்திலே அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் அடியார்களுக்கெல்லாம் அடியேனாக விளங்குகின்ற அறுபத்தி மூணு நாயுட நாயன்மார்களுக்கு தனிச்சன்னதியும் மற்றும் சரஸ்வதி அன்னை சரஸ்வதி தேவிக்கும் லட்சுமி தேவிக்கும் தனிச்சன்னதி அமையப்பெற்றுள்ளது. இங்கே தட்சிணாமூர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். தனது சீடர்கள் இல்லாமல் காட்சி தரும் இஸ்தலம் தனிச்சன்னுதியாக தட்சிணாமூர்த்தி பெருமான் தெற்கு நோக்கி சிவ அம்சங்களில் அறுபத்தி நான்கு ரூபங்களில் ஒரு ஒரு ரூபமாக இதோ தட்சிணாமூர்த்தியின் ரூபமாக தரிசன காட்சி தருகின்றார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சா பரபிரம்ம தக்ஷ்மி ஸ்ரீ குருவே நமக. தட்சிணாமூர்த்தியின் தட்சிணாமூர்த்தியின் பாடல் மற்றும் இங்கே சப்த மாதர்களுக்கும் இங்கே தனிச்சந்நிதி அமைய பெற்றுள்ளது. பிறகு திருச்சுற்று மண்டபத்திலே விநாயகர் பெருமான் இங்கே பொல்லா பிள்ளையாராக காட்சி தருகின்றார். முதலிலே நாம் விநாயகரை தரிசனம் செய்து கொண்டு பிறகு இங்கே பஞ்சலிங்கங்களுக்கு தனித்தனி சன்னதி அமையப்பெற்றுள்ளது. பஞ்சலிங்கங்கள் லிங்கங்கள் என்ற அழைக்கப்படும் வாயுலிங்கம், பூமிலிங்கம், வருணலிங்கம், ஆகாயலிங்கம் ஆகிய பஞ்சலிங்கங்களுக்கும் தனிச்சன்னதி அமையப்பெற்றுள்ளது. பிறகு இங்கே வான்மீகி முனிவருக்கு தனிச்சன்னதி அமையப்பெற்றுள்ளது. தல விருட்சமாக கொன்றை மரம் இங்கே சிறப்பு வாய்ந்ததாக அமையப்பெற்றுள்ளது. கொன்றை வனமாக திகழ்ந்த இஸ்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இங்கே அகஸ்திய முனிவர் வந்து வழிபட்ட அகஸ்தியலிங்கம், இது அகஸ்தியலிங்கம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமையப்பெற்றுள்ளது. அகஸ்தியர் பூஜித்த லிங்கம். பிறகு இங்கே தனிச்சன்னதியாக யோக நாராயணர் யோக லக்ஷ்மியாக அமையப்பெற்றுள்ள ஸ்தலத்தில் துர்க்கை அம்பாள் வடக்கு நோக்கி அமையப்பெற்றுள்ள தனிச்சன்னதியில் அமையப்பெற்றுள்ளது. இங்கே சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக யோக நாராயணர் என்ற பட்டம் பெற்ற யோக நாராயணருக்கு தனிச்சன்னதி அமையப்பெற்றுள்ளது. இதோ யோக நாராயணன் தரிசனம். இங்கே யோக நாராயணரை தரிசனம் செய்து கொண்டுதான் யோக பைரவரை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். லட்சுமி நரசிம்ம பெருமாள் திரு சுதை சிற்பமாகவும் சிவபார்வதி தனி சுதை சிற்பமாக அமையப்பெற்றுள்ளது. பிறகு நாம் ஆடல் வல்லானுக்கு சிதம்பர நடராஜருக்கு கௌரி தாண்டவம் ஆடிய சிதம்பர நடராஜர் இங்கே சிவகாமி அம்பாளுடன் திருக்காட்சி தருகின்றார். இதோ சிவகாமி அம்பாள் உடனுறை நடராச பெருமான், நந்தியம்பெருமான் வெளி சுற்று புறத்திலே நந்தியம்பெருமானின் திரு தரிசன காட்சி. பிரதோஷ காலத்திலே மிகவும் நந்தியம்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். ஓம் தற்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாது. நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரத்தை நாம் அப்படியே கூறி முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையுடன் வடக்கு நோக்கி அருள் புரிகின்றார். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம், எங்கும் இல்லாத அமைப்பு. முருகப்பெருமான் இங்கே வடக்கு நோக்கிய ஸ்தலமாக அமைய பெற்றுள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையுடன் காட்சி தருகின்றார். நாம் பிறகு வெளிச்சுற்று மண்டபத்திலே சிவகாமி அம்பாளை தரிசனம் நோக்கி செல்கின்றோம். பிறகு இங்கே சின்ன மருது பெரிய மருது சகோதரர்களால் இச்சிவாலயம் கைங்கரியங்கள் நடைபெற பெற்ற சிவாலயம், மிகவும் பழமையான சிவாலயம். நாகேஸ்வரருக்கு தனிச்சன்னதி அமையப்பட்டுள்ளது. இதோ நாகேஸ்வரன் தனி தரி தனிச்சன்னதி தரிசனம், நாகேஸ்வரர் திரு தரிசனம்.
அடுத்தபடியாக வெளிச்சுற்று மண்டபத்திலே அன்னை சிவகாமி அம்பாளுக்கு தனிச்சன்னதி அமையப்பட்டுள்ளது. அன்னையின் திருநாமம் சிவகாமி அம்பாள். மிகவும் சக்தி வடிவமாக கொண்டு அருட்காட்சி தருகின்றார்கள். இங்கே வேண்டுதல் நிறைவேறும் ஸ்தலம். அன்னையை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஸ்தலமாக அமையப்பெற்றுள்ளது. இங்கே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அடுத்ததாக நாம் கடைசியாக தரிசிக்க போகும் ச- சன்னதி யோக பைரவர் சன்னதி. முன்னொரு காலத்திலே இரண்யாட்சியன் என்ற அசுரன் சிவனை நோக்கி தவம் மேற்கொண்டான். அச்சமயத்திலே சிவபெருமான் அ- அருள் புரிந்து சம்பகாசுரன் அந்தகாசுரன் என்ற இரு புதல்வர்களை மைந்தனாக பெற்றான் இரண்யாட்சன். சிவபக்தர்களாக திகழ்ந்த சம்பகாசுரனும் அ- அந்தகாசுரனும் தேவர்களையும் மற்றும் ம- மனிதர்களையும் கொடுமைப்படுத்தினான். பிறகு சிவபெருமானிடம் சென்று முறையிட்ட தேவர்கள் சிவபெருமான் பைரவராக காட்சி தந்து அந்தகாசுரனையும் சம்பகாசுரனையும் வதம் செய்தார். என்ன இவ்விருவரும் சிவபக்தர்கள் ஆகிய ஆகியவையால் பைரவருக்கு தோஷம் பிடிக்கப்பட்டது. எனவே இச்சிவாலயத்திலே யோக பைரவர் உள்ளங்கையிலே சிவபெருமானை தாங்கியவாறு யோக பைரவராக காட்சி தருகின்றார். இங்கே சம்பக சஷ்டி கார்த்திகை மாதம் ஆறு நாட்கள் நடக்கும். பிறகு சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமையிலே ஜெயந்தன் விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். அன்று ஒரு நாள் மட்டும் ஆ, யோக பைரவர் குதிரை வாகனத்தில் காட்சி தருவார். அப்படியே சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆலய தரிசனம் உங்களுடைய பேர் ஆதரவினால்தான்.